ராமேஸ்வரம் அருகே உள்ள பாம்பன் சாலை பாலத்தின் தூணில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் அதனை உடனே சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி பாம்பன் பாலத்திற்கு அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த பாலத்தை ராஜீவ்காந்தி திறந்து வைத்தார். எழுபத்தி ஒன்பது தூண்களை தாங்கி நிற்கும் இந்த பாலத்தில் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்கின்றன. ராமேஸ்வரம் தீவை தமிழகத்துடன் இணைப்பதற்கு இந்த பாலம் முக்கிய பங்காற்றி வருகிறது. இந்நிலையில் பாலத்தின் ஐந்தாவது தூணின் கீழ்ப்புறம் கான்கிரீட் சிமெண்ட் உடைந்து சேதம் ஏற்பட்டுள்ளது. கம்பிகள் விரைவாக துருப்பிடித்து தூண் வலிமை இழந்து கீழே விழுந்து நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பாலத்தின் தூண்களின் உறுதித்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.